அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் எல்லாரும் தான் ஸ்ட்ரகிள் ஆகிற விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட மனதை வந்துட்டு எங்களால் கட்டுப்படுத்த முடியலாமல் போகிறது. அதே மாதிரி எங்களோட மனதில் வந்துக்கிட்டு அமைதி இல்லை. எந்த டைம் என்ன டைம் பார்த்தாலும் கஷ்டங்கள் குழப்பங்கள்னு சொல்லி எங்களோட மனது வந்துட்டு அப்படியே சூழ்ந்து கொண்டு இருக்குது. இதுக்குரிய தீர்வு தான் என்னன்னு சொல்லி நாங்கள் பல இடத்துல வந்துட்டு தேடி இருப்போம். அப்போ அல்லாஹு தாலா ரெண்டு அல் குர்ஆன் வசனம் மூலமாக வந்துட்டு எங்களோட மனதை வந்து நாங்கள் எப்படி கட்டுப்படுத்தலாம், அல்லது எங்களோட மனது வந்துட்டு எங்களோட இதயம் வந்துட்டு ஒரு அமைதியை பெறணும் என்று சொன்னால் அதற்குரிய வழி என்ன என்று சொல்லி அல்லாஹு தாலா ரெண்டு இடத்துல வந்து சொல்கிறான். அதை நாங்கள் ஒரு சம்பவம் மூலமாக வந்துட்டு பார்த்துக்கொள்வோம். ஒரு கிராமத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இளைஞன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு தொடர்ச்சியாக மனதில் வந்துட்டு தீய எண்ணங்களும் குழப்பங்களும் தான் எழுந்து கொண்டே இருக்குது. ஸோ அதால் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவன் பல பாவச்செயல்களை ஈடுபட்டு இனி அவனால் அந்த பாவங்களை விட முடியாத ஒரு நிலை வந்துட்டு ஏற்படுகிறது. அப்போ அவனுடைய நண்பன் ஒருத்தன் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து சந்திக்கிறான். அப்போ அந்த நண்பன் சொல்லலாம் எப்படின்னு சொன்னால், இப்படி இரண்டு மலைகளுக்கு இடையில ஒரு மார்க்க அறிஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஒரு இபாதத் செய்யக்கூடிய ஒரு அறிஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீ போய் அவரை சந்தி, அவர்கிட்ட கொஞ்சம் பேசு, அவர் கொஞ்சம் கதை கதைச்சேன்னு சொன்னேன்டா அவர் ஏதாவது வழிகளை வந்து உனக்கு சொல்லேலும் நீ இந்த பிரச்சனைகள்லேருந்து முற்றாக வந்து நீங்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்றார். ஸோ அந்த இளைஞன் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த மலையினுடைய உச்சிக்கு சென்று அந்த மார்க்க அறிஞரை தேடுகிறான். ஏதோ ஒரு வழியாக அவரை கண்டுபிடித்து அந்த இடத்துக்கு போய் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த மார்க்க அறிஞர்கிட்ட கேட்கிறான், இப்படி என்ன மனதில் வந்துக்கிட்டு இப்படித்தான் பிரச்சனைகள் இருக்குது, எந்த ஒரு வேலையை செய்கிறேன்னு சொன்னாலும் என்னால் வந்துட்டு செய்ய முடியாமல் இருக்குது, அதே மாதிரி என் மனது வந்துட்டு தொடர்ச்சியாக குழப்பமாகவே இருக்குது, அதிக அளவில் நான் பாவங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறேன், இந்த நிலையில நான் மரணிப்பனாக இருந்தால் என்னுடைய முடிவு எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் அறிஞ்சுதான் இருப்பீர்கள், ஸோ எனக்கு இதுக்குரிய தீர்வு ஒன்றை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த அறிஞர்கிட்ட கேட்கிறான். அப்போ அறிஞர் கூப்பிட்டு அந்த இளைஞனை கூப்பிட்டு அமருன்னு சொல்லி இருப்ப இருப்பாடி போட்டு பக்கத்தில் உட்கார வச்சு போட்டு அல் குர்ஆனுடைய சூரா ராதினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வந்துட்டு ஓதி காண்பிக்கிறார். அது அல்லாஹ் தாலா சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னு சொன்னா, நேர்வழி பெறும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் தாம் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள், மேலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ்வை நினைவு கூறுவது கொண்டு தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன சொல்லி அல்லாஹ் சொல்றான். வந்துட்டு அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சூரா ராதினுடைய இருபத்தி எட்டாவது வசனம் நீங்க படிச்சு பாருங்க. அப்ப அல்லாஹு தாலா இதுல எதை சொல்ல வரான்னு சொன்னா, ஒரு மனுஷன் மனது வந்துகிட்டு அமைதியாகணும்னு சொன்னா அவன் முதலாவதாக அல்லாஹ்வை நினைவு கூறணும். சரி, அப்ப அந்த மார்க்க அறிஞரும் இந்த இளைஞனிடம் வந்துட்டு இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார். சூரா ராதினுடைய இருபத்தெட்டாவது வசனத்தை ஓதி காண்பிட்டு போட்டு அவனுக்கு ஒரு டாஸ்க் கொண்ட கொடுக்குறார். நான் செல்ற மாதிரி நீ முதலாவது செய்யன்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய ஒரு ஜார் ஒன்று எடுக்கிறார். தண்ணி நிரம்பி இருக்கிற ஒரு பெரிய ஜார் எடுத்து அதே மாதிரி ஒரு சின்ன ஜாரையும் எடுக்கிறார், சின்ன கப் ஒன்றையும் எடுக்கிறார். எடுத்து அந்த பெரிய ஜாரில் இருக்கிற தண்ணியை நீ ஒரு ட்ரொப் கூட விடாமல், ஒரு ட்ரொப் கூட வெளியால் வந்துட்டு விழாமல் அந்த கப்பில் வந்துக்கிட்டு ஊற்றணும் சொல்லி ஒரு டாஸ்க் கொண்ட கொடுக்குறார். அப்போ அந்த இளைஞன் வந்துக்கிட்டு என்னன்னு சொல்லி புரியாமல், சரி மார்க் அறிஞர் சொல்கிறது தான் என்ன சொல்லி கேட்டுட்டேன்னு சொன்னான்னு சொன்னால் நான் அந்த டாஸ்க்கை வந்துட்டு அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ட்ரொப் கூட விடாமல் வந்துட்டு ஊற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறான். மேக்சிமம் அவன் வந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு பயப்பட்டு வியர்த்து போய் என்ன செய்றான், அந்த டாஸ்க்கை செஞ்சு முடிக்கிறான். எப்படியோ செஞ்சு முடிக்கிறான். அப்போவும் ஒரு சில துளிகள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கீழே விழுகுது. அப்போ அந்த பெரியவர் கூப்பிட்டு சொல்றார், நீ உன்னால் ஏழுமான அளவுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாய், ஆனாலும் உன்னுடைய மனதில் இருந்த பயம், உன்னுடைய மனதில் இருந்த குழப்பம், இந்த வேலையை எனக்கு எப்படி செய்ய முடியும்னு சொல்லி நீ யோசித்த விஷயம்தான் உனக்கு இந்த இடத்துல வந்துக்கிட்டு அந்த எல்லா ட்ராப்ஸையும் வந்து, அதாவது கீழே வந்து ட்ராப்ஸ் விழாமல் உனக்கு அந்த விஷயத்தை செய்ய முடிக்கலாம் போறதுக்குரிய காரணம் இதானு சொல்லி அவர் விளங்கப்படுத்துறார். ஸோ விளங்கப்படுத்தி போட்டு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், முதலாவதாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உன்னோட மனதை வந்துக்கிட்டு நீ அமைதிப்படுத்தணும். எந்த ஒரு வெளி சிந்தனைகளும் வெளித்தாக்கமும் இல்லாத அளவுக்கு நீ வந்துட்டு மனதை அமைதிப்படுத்தணும். ஸோ மனதை அமைதிப்படுத்துறதுக்குரிய ஒரே ஒரு வேலை என்னன்னு சொன்னால் அல்லாஹ் வந்து நினைவு கூறுவது. அல்லாஹ் நினைவு கூறுவதுன்னு சொன்னால் நாங்கள் தொழுகையில் ஈடுபடுறதாக இருக்கலாம், அல் குர்ஆனை ஓதுவதாக இருக்கலாம், அதே மாதிரி தஸ்பீகள் செய்கிறதாக இருக்கலாம். இவ்வாறாக நாங்கள் திக்ர்கள் செய்வதன் மூலமாக என்ன செய்யலாம்னு சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய அந்த நினைவை வந்துட்டு எங்களை மனசுல கொண்டு வரலாம். ஸோ முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால் மனதை வந்துக்கிட்டு அமைதிப்படுத்துறது. ஸோ மனது அமைதிப்படுத்தப்பட்டுட்டுன்னு சொன்னால் நாங்கள் அந்த அடுத்த வேலையை யோசிக்காமல் செய்யலாம். அதாவது நாங்கள் வந்து பெருசாக பயப்பட தேவையில்லை, அப்போ லேசாக செஞ்சு முடிக்கலாம். அப்போ இந்த ஒரு லெசனை வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த மார்க் அறிஞர் அந்த இளைஞனுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்குறார். அப்படி கற்றுக் கொடுத்த பிற்பாடு மீண்டும் அந்த பெரிய ஜாரை எடுத்து இன்னொரு கப்பை கொடுக்குறார், இப்போ நீ ஊத்துன்னு சொல்லி. ஸோ அந்த இளைஞன் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த இரண்டாவது தரம் வந்துக்கிட்டு எந்த ஒரு ட்ராப்ஸும் வெளியே விழாமல் எந்த ஒரு பயமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இலகுவாக வந்துட்டு அந்த தண்ணியை வந்துட்டு ஃபில் பண்ணி கொடுக்குறார், அந்த வாட்டரை வந்து ஃபில் பண்ணுறார். ஸோ இதை பார்த்து அறிஞர் சொல்றார், நீ ஆரம்பத்தில் வந்துட்டு ஃபில் பண்ணக்குள்ள இருந்த மனோநிலைக்கும் இப்போ நீ ஃபில் பண்ணக்குள்ள இருந்த மனோநிலைக்கும் வித்தியாசத்தை வந்து உணர்ந்துட்டேன்னு சொல்லி கேட்கிறார். இளைஞன் சொல்றான், எஸ் நான் வந்துட்டு உணர்ந்து விட்டேன்னு சொல்லி அந்த மார்க்கறிஞர் சொல்றான். அப்படி சொல்லி கொடுத்த பிற்பாடுதான் அவர் சூரா தலாக்கினுடைய மூன்றாவது வசனத்தை வந்துட்டு ஓதி காண்பிக்கிறார். இதுல அல்லாஹு தாலா ஒரு வசனம் ஒன்று சொன்னா எப்படின்னு சொன்னா, அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவு நிறைவாக்குவான்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த சூரா தலாக்கினுடைய மூன்றாவது வசனத்தில் சொல்றான். அப்ப இதுல வந்துட்டு அல்லாஹ் தஆலா கொடுக்குற விஷயம் என்னன்னு சொன்னா தவக்குல்னு சொல்ல விஷயம். நாங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அல்லாஹு தாலாவை நம்பியிருப்போமாக இருந்தால் நாங்கள் வந்துட்டு பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அப்ப அந்த இளைஞனுக்கு அந்த மார்க்க அறிஞர் கொடுக்குற புத்திமதி என்னன்னு சொன்னா, நீ முதலாவதாக உன்னோட மனதை வந்துட்டு அமைதிப்படுத்தணும். அல்லாஹுடைய திக்ரை கொண்டு, குர்ஆன் வசனங்களை கொண்டு, அதே மாதிரி தொழுகையை கொண்டு நீ முதலாவது மனதை அமைதிப்படுத்திய பிற்பாடு இரண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா தவக்குல்னு சொல்ல விஷயம். இன்றைக்கு நடக்கிற விஷயத்தை இன்றைக்கு பார்த்துக்கொள்வோம். இன்றைக்கு என்ன நடக்குதோ இன்றைய விஷயத்தை நான் முதல்ல அது ஃபேஸ் பண்ணுவோம். நாளைய விஷயத்தை நாளைக்கு பார்ப்போம். என்னென்னு சொன்னா நான் தானே அல்லாஹு தாலாவோட நெருக்க நெருக்கமாக இருக்கிறேன், அல்லாஹு தாலா நான் திக்ர் செஞ்சிருக்கிறேன். ஸோ அல்லாஹு தாலாவோட நான் நெரு நெருக்கமாக இருக்கிறபடியால எனக்கு அல்லாஹு தாலா நிச்சயமான செய்வான், தருவான். ஸோ இந்த ஒரு தவக்குள்ள வந்து என்ன செய்யறான், அந்த அந்த மார்க்கறிஞ்சு அந்த இளைஞர்கிட்ட கொடுக்குறார். சூரா தலாக்குடைய மூன்றாவது வசனம் நீங்க இதை வேணா வாசிச்சு பாருங்க. அப்போ அல்லாஹு தாலா என்ன செய்யறான், தன் தல தன் தவக்குல வந்துக்கிட்டு மனுஷனுக்கு இந்த வசதி வந்து கற்றுக் கொடுக்குறான். ஸோ அந்த பெரியவர் என்ன செய்றாருன்னு சொன்னால் அந்த மார்க்க அறிஞரும் இதே தவக்குலை தான் கற்றுக் கொடுக்குறார். ஸோ நாங்கள் அல்லாஹுல வந்துக்கிட்டு தவக்குலிபமாக இருந்தால் அல்லாஹு தாலா தருவான்னு சொன்னால் தந்தான ஆகுவான், அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அல்லாஹு தாலா தருவான்னு சொன்னால் தருவான். ஸோ நாங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும், ஒன்று எங்களோட மனதை வந்துட்டு அமைதிப்படுத்துறது அல்லாஹுடைய திக்ரையும் அதே மாதிரி அல் குர்ஆனையும் தொழுகையும் கொண்டு மனதை அமைதிப்படுத்தி விட்டு, இரண்டாவதாக தவக்குல் என்று சொல்ல விஷயத்தை வந்துட்டு எடுத்துட்டோம்னு சொன்ன மனசுல எங்களுக்கு எங்களோட மனது வந்துட்டு தொடர்ச்சியாகவே அமைதியாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு கவலையும் எங்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏற்படாது. நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை இழந்தாலும் சரி அது அல்லாஹுடைய நாட்டம் என்று சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் எந்த ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைக்கலையா அல்லாஹுடைய நாட்டம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வோம். அதே மாதிரி நாங்கள் ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறோம் என்று சொன்னாலும் எங்களுக்கு அந்த பயம் வராது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தான் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனை நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு அவன் உதவி செய்வான் சொல்லி அந்த அல்லாஹுல இருக்கிற நம்பிக்கை என்ன செய்யும்னு சொன்னால் எங்களை எல்லா சந்தர்ப்பத்திலையும் பாதுகாக்கும்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட ஒரு சப்போர்ட்டை வந்துட்டு தாங்கன்னு கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.